ஏற்கனவே இவங்க சித்தப்பா பெரியப்பா குடும்பத்தில் இருக்கிறவங்க நிறைய பேரை இவங்க இழந்துட்டாங்க. நிறைய நாட்களாக இந்த அலங்கம் வந்து இடிக்கப்பட்டு கிடந்துச்சு, வசதியே இல்லாமல். ஆனால் திடீர்னு அது கட்டி பிரதிஷ்டை பண்ணுறோன்னு சொல்லும்போது ஜனங்களுக்கு தாங்கவே முடியாமல் அத்தனை பேரும் அழ ஆரம்பித்தாங்க. உடனே தேவ மனுஷர்கள் அவங்கள அமர்த்தி என்ன சொன்னாங்கன்னா, நீ அழ வேண்டாம், விசாரப்பட வேண்டாம், இந்த நாள் மகிழ்ச்சியாக இருக்கிற நாள், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்கள் பெலன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவத்தில் என்ன நம்ம வந்து கற்றுக்க முடியும்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளே, அங்கே வந்து என்ன அக்கேஷன் அப்படின்னா ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குது. அப்படின்னா பிரதிஷ்டா அப்படின்றது சந்தோஷப்படுறது. இவ்வளோ நாள் பட்ட அத்தனை கஷ்டத்துக்கும் வடித்த கண்ணீருக்கும் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். ஸோ அந்த நாளில் போய் நீங்கள் அழாதீங்க அப்படின்னு தேவ மனுஷன் சொல்லுகிறார். உலகத்தில் கூட சொல்லுவாங்கல்ல, காலத்தை அறிஞ்சு நீ செயல்படு, நீ எந்த சிச்சுவேஷனில் இருக்கிற, எந்த சூழ்நிலையில் இருக்கிற, அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்கோ.